திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். கொந்தள வோலைகளாடப்பண் சங்கொலி போல் நகை வீசித்தன் கொங்கைகள் மார்பினில் ஆடக் கொண்டை என் மேகம் கொங்கெழு தோல்வளையாடக்கண் செங்கையல் வாலிகள் போலப்பண் கொஞ்சிய கோகிலமாக பொன் பரிகாரர் தந்திர மாமென வேகி பொன் தொங்கலொடாரமுமாட செந்தம்பல வாயோடு பேசிக் கொண்டுறவாடி சம்பல மீதென ஓதிப்பின் பஞ்சனை மேல் மயலாட சஞ் சங்கையில் மூலியர் பால் வைக்குஞ் செயல் தீராய் அந்தகனாருயிர் போக பொன் தின்புற மோடெரி பாயப்பன் தங்கசனார் உடல் வேக கண்டழல் மேவி அண்டர்கள் ஓடடலார்த்தக்கண் சந்திர சூரியர் வீழசன் ரம்பல மீதினில் ஆடத்தன் குருநாதா செந்துர மோடரி தேர்வர்க்கம் பொங்கமுடேழ் கடல் சூர்பத்மன் சிந்திட வேல்விடு வாகைத்தின் புயவேலே செங்குர மாதுமி நாளை கண்டிங்கித மாயுர வாடிப்பண் செந்தமிழ் மால் புலியூர் நத்தும் பெருமாளே.